ஹலோ நண்பா, welcome to ஆடுகள் விற்பனை பதிவு. இன்றைக்கான நம்ம விற்பனை பதிவில் ரெண்டு பல்ல இருந்து ஆறு பல் வரைக்கும் கிடாக்கள் விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் வழக்கம் போல் வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த கிடாக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. கிடாக்களோட ரேட் டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு இருபத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த கண்கருப்பு பார்த்தீங்கன்னா நாலு பல்லு போட்டிருக்குங்க. இந்த கிடாவோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் ரேட்டு இருபத்தி ஆறாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு எந்த கிடா வேணுமோ அந்த கிடாவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன ரேட் வருது அப்படிங்கிறத கேட்டு எடுத்துக்கோங்க. என்னென்ன கிடாக்கள் விற்பனைக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் வீடியோவில் காட்டுறேன். வேணுங்கிறவங்க உங்களுக்கு பிடிச்ச கிடாவை செலக்ட் பண்ணி அதோட ரேட்டு கேட்டுட்டு எடுத்துக்கோங்க. அண்டு ரேட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் ரேட்டு இருபத்தி ஆறாயிரம். ஸோ அதுக்கு மேலே முப்பதாயிரம், முப்பத்தி ரெண்டாயிரம் அப்படி சொல்லுவாங்க. உங்களுக்கு தேவையான ரேட்டில் நீங்கள் குறைச்சி பேசி எடுத்துக்கோங்க.